ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருது தான் பிறக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வருது, கருது பிறக்கிற வண்டி. வாங்க பார்க்கலாம். ஏன்னா கருது அதுவே பிறக்கி நமக்கு வந்து நெல் மட்டும் தனியாக கொடுத்துரும். வைக்கெல்லாம் காட்டுக்குள்ளே போட்டு அந்த வண்டி வந்துட்டுருக்கு. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்துருச்சு காட்டுக்கு. பார்த்தீங்கன்னா ஆற்றுக்குள்ளே இறக்கி அப்படியே ஏற்ற போகிறாங்க. பார்ப்போம்.
எங்களுக்கு பிரச்சனை அந்த பையன். ஆமாம், அப்படியே முடிச்சாலும் அந்த நிற்க கைப்பமா வண்டி.
பார்த்தீங்கன்னா மரத்தை வெட்டினா தான் வண்டி வரும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கோம். வண்டியை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உள்ளே இறக்க போகிறாங்க கருதை பிறக்க. வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா பிறக்க ஆரம்பிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி பிறக்குதுன்ட்டு. பிறக்க பிறக்க பார்த்தீங்கன்னா அப்படியே வைக்கல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி போட்டுகிட்டே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், வரிசையாக போட்டிருக்காருங்க வைக்கலை. இதே மாதிரி தான் போடும். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிறக்கிட்டு இருக்கு பாருங்கள். சின்ன கடை பார்த்தீங்கன்னா பிறக்கி முடிக்க போகிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு காடு இருக்குது பிறக்காமல். அந்த சைடெலாம் பாருங்க ஒரு காடு தெரியும். மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு பிறக்கிறது வந்து அஞ்சு காடு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு காடை பிறக்கி முடிக்க போகிறாங்க. சின்ன கடை சின்ன கடை பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பிறக்கி முடிக்க போகிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கெல்லாம் போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் பெரிய வண்டியாக இருக்குன்ட்டு. சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.